என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
தீவனத்தில் குச்சி நட்டிட்டு இருக்கேன் நிஷா.
என்னம்மா உடம்பு சரியில்லைன்ட்டு இருந்தீங்க?
ஆமாம் நிஷா, காய்ச்சல் தான், போய் ஊசி போட்டு வந்தேன். அப்புறம் இந்த வேலையெல்லாம் 3 நாளாக செஞ்சு வச்சாச்சு.
ம்.
செஞ்சு அதை பண்ணலைன்னா அதெல்லாம் இந்த இடம் காஞ்சி போயிடுச்சுன்னா மறுக்க அதை அடுத்த டைம் செய்யல சிரமமாக இருக்கும்.
ஆ.
அதனால அந்த பதம் இருக்கையிலேயே நட்டுடலாம் அப்படின்ட்டு இப்போ கொஞ்சம் நல்லா இருந்தது வந்து நெட்டிட்டு இருக்கோம்மா.
ம். என்னம்மா உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நட்டுட்ருக்கீங்க. பாருங்கள் நண்பர்களே, இதுதான் விவசாயியோட நிலைமை. அவங்க உடம்பு சரியில்லைனாலும் சரி, என்னன்னாலும் சரி, அவங்க வேலை ஒரு தடவை நின்றுச்சுன்னா முழுசாக நின்று போயிருங்கிறதுக்காகவே அவங்க வேலையை முடிச்சிருவாங்க. ஆனால் ஒரு சிலர் விவசாயத்தை பற்றி தெரிஞ்சவங்க எதுவும் தப்பாக பேசுறதில்ல. ஆனால் விவசாயத்தை பற்றி தெரியாதவங்க நீங்கள் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிறீங்க. இப்போ விவசாயத்தோடைய கஷ்டத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி என்ன நிலமன்றதை பாருங்கள்.
கம்ப்யூட்டரில் போய் எப்படி தெரிஞ்சாதான் வேலை செய்ய முடியுமோ அந்த மாதிரி ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு விவசாயமும் கற்றுக்கிட்டு தான் செய்ய முடியும். போனோடனே யாரும் எந்த ஒரு வெள்ளாமையும் வச்சு எடுக்க முடியாது. அதனால யாருமே புரியாமல் ஒருத்தரை வந்து காயப்படுத்தாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது எதுக்காக போடுறேன்னா எங்களுக்கு உண்டான எல்லாமே வச்சுக்கிறோம், மற்ற வெளியில கொடுக்குற அளவுக்கும் செய்வோம். அது மாதிரி விவசாயம் அழிஞ்சிட்டு வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் போட்டுட்டு இருக்கோம். புரிஞ்சுக்குங்க. நீங்கள் என்ன விவசாயம் பண்ணுறீங்க, சோளத்தட்டு தானே போடுறீங்க அப்படியெல்லாம் கேட்காதீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விவசாயம் பண்ணுவாங்க. ஏன்னா எனக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்கல, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னே நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு நிலம் இருந்தால் விவசாயம் பண்ணுங்க. அதுக்காக தான் விவசாயம் அழியக்கூடாதுன்னு ஞாபகப்படுத்துறதுக்காக தாங்க இந்த விவசாய வீடியோவை போடுறோம். புரிஞ்சுக்குங்க, ஒரு முடிஞ்ச அளவுக்கு புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டவங்க யாருமே இந்த மாதிரி கேள்வி கேட்க மாட்டாங்க. புரியாதனால தான் கேட்கறதுனால தான் நாங்கள் இந்த அளவுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குது. பார்த்துக்குங்க. காலையில் எந்திரிக்கவே முடியல இந்த வேலை செஞ்சுட்டு போய். ஆனால் இப்போ வந்து இந்த வேலை செஞ்சு தான் ஆகணுங்கிறதுனால செஞ்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இழுவி போச்சுன்னா இந்த கட்டை நட முடியாது. இப்போ நெட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்புறமா அந்த வேலை கஷ்டம் யாருக்கு, எங்களுக்கு தான். அதனால இப்பவே கஷ்டத்தோட கஷ்டமாக செஞ்சிடலாம் அப்படின்னு செஞ்சிட்டு இருக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.